உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ரொம்ப எளிய சமையல், அதாவது தேங்காய் துவையல். இந்த தேங்காய் துவையல் நாம் எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற சமையல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வரும். வாங்க, இந்த துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த தேங்காய் துவையலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாகட்டும். அதாவது தேங்காய் துவையலுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு முழு தேங்காயை நான் அப்படியே நல்லா துருவி வச்சுருக்கேன். 4 பட்டை மிளகாய், அதாவது காரம் வேணுங்கிறவங்க நீங்கள் அதை கூடுதல் கூட படுத்திக்கங்க. நான் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவேன், அதனால் 4 பட்டை மிளகாய், 5 பூண்டு பல், ஒரு கொட்டை பாக்கு சைஸ் புளி, 1/2 டீஸ்பூன் கடுகு, தேவையான அளவுக்கு எண்ணெய். நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நான் இப்போ அதில் நல்லெண்ணெய் பயன்படுத்தாமல் சன்ஃப்ளவர் ஆயில் தான் என்கிட்ட இருக்குது, அதனால் அதை பயன்படுத்துகிறேன். நீங்கள் தயவு செய்து நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கத்து கருவேப்பிலை. மறுபடியும் இந்த பொருட்களை எல்லாம் பார்த்துடலாம். தேங்காய், பட்டை மிளகாய், பூண்டு, புளி, கடுகு, எண்ணெய், கருவேப்பிலை, உப்பு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம பூண்டை போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாய், அடுத்தது இந்த புளி, எல்லாத்தையும் நல்லா வதக்கிங்க. அடுத்தது தேங்காயை போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதக்கிக்கணும். இது ஏன் நல்லா வதக்குறேன்னா இந்த தேங்காய் துவையல் வந்து சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சுவையானது. இது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேரை சொல்லி சொல்லுவாங்க. அதனால் உங்கள் ஊரில் என்ன பேருன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி நல்லா அது பொன்னிறமாக மாறும் வரல நல்லா வறுத்துக்கிட்டு வரும். இதில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதை இறக்கி ஆற விட்டு மிக்சியில் அரைக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ இதை இறக்கி ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைக்கலாம்.
இந்த அளவுக்கு நம்ம நல்லா திக்காக அரைச்சிக்கணும். இப்போ இதை தாளிச்சிடலாம். நம்ம இதை தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு, கடுகு பொரியும் பொழுது இந்த கருவேப்பிலை இதில் போட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை இந்த சட்னி மேலே ஊற்றிடலாம். அதாவது கடுகு கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம இந்த தேங்காய் துவையல் மேலே இதை அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். இவ்வளோதான், சுவையான தேங்காய் புளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் துவையலை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துலாம். உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது. வீணாகவும் போகாது அவ்வளோ சீக்கிரம். ரொம்ப மணமாக அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை ஐயோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் கணவரோ இல்லை பிள்ளைங்களோ மதியம் சாப்பிடும் பொழுது, அதாவது சாப்பாட்டுக்கு இல்லை இட்லிக்கோ தோசைக்கோ எடுத்துகிட்டு போய் மதியானம் அவங்க ஸ்கூல்லேயோ ஆஃபீஸ்லேயோ சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். உங்களை நினச்சி பாராட்டாமல் இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு தேங்காய் சட்னியில் செய்ய முடியுமான்னு அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் கொடுத்து அனுப்புகிற சாப்பாட்டை மிச்சம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. இது வெள்ளை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அதை விட டாப்பாக இருக்கும். செம்ம சூப்பருங்க. அல்டிமேட்டாக இருக்கும். நம்மளை நாம தான் பாராட்டிக்கணும். இந்த தரமான சுவையான அல்டிமேட்டான தேங்காய் புளி சட்னி துவையலை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பருங்க. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். அதேமாதிரி subscribe பண்ண நிறைய பேர் அதை பார்க்குறதே கிடையாது. தயவு செய்து subscribe பண்ணவங்க பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் இல்லவே இல்லை. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.